மாஸ்டர் கீ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நம்மளுடைய இன்றைக்கி ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாரோட குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு karunya ப்ளஸ்னுடைய குழுக்கள் தான் இருக்குது. அந்த karunya ப்ளஸில் நமக்கு இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம நேற்று வந்து நம்ம குரு பயிற்சி பலன்கள் நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டியில் போட்டிருந்தோம். நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நமக்கு தொடர்ந்து உங்களுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுற விதமாக நிறைய விஷயங்கள் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கு உள்ள சிறப்புகளை பற்றி சொல்ல போகிறோம். கண்டிப்பாக அது அடுத்தடுத்த வீடியோக்களை நமக்கு கண்டிப்பாக வரும். ஒவ்வொரு ராசிக்கு என்ன சிறப்புகள் இருக்குது, அந்த ராசிக்காரவங்க என்னென்ன மாதிரியான தெய்வங்களை வழிபடலாம் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். அதையும் நீங்கள் உங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கான விஷயமாக நம்ம கொண்டு வரோம். ஒவ்வொரு வாழ்க்கையில் முன்னேறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கு சிறப்பு விஷயங்கள் நம்ம தொகுத்து வழங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதையும் நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு சிறப்பான ஒரு ஒரு முன்னேற்றத்துக்கான வாய்ப்பாக கொடுக்கும். அப்படி தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு வாய்ப்பு. இந்த ராசிக்காரவங்க நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு குறிப்பிட்ட அந்த ஒவ்வொரு ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரங்கள் பாதத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அந்த மூன்று நட்சத்திரங்களுடைய சிறப்புகள் என்னங்கிறத நம்ம பார்த்துட்டோம்னா கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், சரிங்களா? நீங்கள் ஒரு மேசமாக இருக்கலாம், சிம்மமாக இருக்கலாம், கடகமாக இருக்கலாம், நீங்கள் எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு நட்சத்திர பாதத்தில் தான் நீங்கள் வருவீங்க. அந்த மூன்று நட்சத்திர பாதத்துக்குள்ளே ஒரு ராசிக்குள்ளே மூன்று நட்சத்திரம் தான் இருக்கும். அந்த நட்சத்திரம் மூன்று நட்சத்திரத்தை எத்தனாவது பாதத்தில் நீங்கள் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சிறப்பு பலன்கள் நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். அதை நீங்கள் யூஸ் பண்ணி கட்டாயமாக வாழ்க்கையில் மேலும் வரக்கான மேன்மையான பலன்களை அடைவதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா எப்பயுமே வந்து ராசிநாதன் நின்ற நட்சத்திரங்கிறது ரொம்ப முக்கியம். அது வாழ்க்கையில் மிகப்பெரிய சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அதை நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்குடைய நீங்கள் இன்னும் கூட மேன்மையாக என்னென்ன மாதிரியான உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது. அதுலேயும் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் வழிபட்டால் நீங்கள் வந்து இன்னும் கூட மேலே வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை கட்டாயமாக கொடுத்துருவோம், பார்க்கலாம். அதே மாதிரி நம்மளோட அதிர்ஷ்ட நாள் காட்டி வீடியோ நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டா கட்டாயமாக பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் அதை நம்ம நம்ம தொகுத்து வழங்குறோம். உங்களுடைய ராசிக்காகட்டும், உங்களுடைய அதிர்ஷ்டமாகட்டும். ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க அதிர்ஷ்டத்தை பேஸாக வச்ச ஒரு சேனல் தான் நம்ம ரன் பண்ணுறோம் இல்லையா? நம்ம வந்து லாட்ரிங்கிறதே அதிர்ஷ்டத்தை பேச வைக்கிறது. அப்போ அப்படி இருக்கும்போது நமக்கு முழுமையாக வந்து ஜோதிடமும் தெரிஞ்சால் தான் இன்னும் கூட ஸ்பெஷலாக நம்ம செய்ய முடியுங்கிறக்காக தான் உங்களுக்காக தான் நம்ம பயிற்சிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்க்கலாம். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது வந்து karunya plus அறுநூற்றி இருபத்தி ஒன்று, அதே மாதிரி நூற்றி நாற்பத்தி எட்டு, எட்நூற்றி ஒன்பது, நானூறு, ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, நானூற்றி நாற்பத்தி ரெண்டு இதெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். இதே மாதிரி தான் அடிச்சுக்கிறாங்க. இதை கணக்கு வச்சு தான் நம்ம இந்த ட்ராவும் கொண்டு வந்திருக்கோம். கட்டாயமாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகும். நேற்று எப்படி நம்ம ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர் தட்டி தூக்கணுமோ அதே மாதிரி இந்த நம்பர்லேயும் நமக்கு ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேபி என்ன நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் நம்ம லிஸ்ட்டில் வந்து நமக்கு முதன்மையான நிறைய நம்பர்கள் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நம்பர்கள்லாம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் இந்த karunya ப்ளஸுக்குன்னே தனியாக ஒரு ஒரு சில நம்பர்கள் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும். அதுலேயும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். இந்த A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் யோசிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா, அது எப்படி பெண்டிங் நம்பரில் மேட்ச் ஆகுதுங்கிறது நீங்கள் பாருங்கள். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு இருபத்தி ரெண்டு, பி போர்டு அஞ்சு, சி போர்டு முப்பத்தி எட்டு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் நாலு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் நா அஞ்சு, சி போர்டில் வந்து உங்களுக்கு பன்னெண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் நாலு, சி போர்டில் இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங்காக இருக்குது. அடுத்து அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் இருபத்தி நாலு, பி போர்டில் நாலு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் உங்களுக்கு ஜீரோ. அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ சாரி ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் வந்து முப்பத்தி ஆறு நாள் பெண்டிங். அதிகமான பெண்டிங் நம்பர் இதில் இருக்குது. பார்க்கலாம் ஸ்கோர் பண்ணுதா இல்லையா அப்படிங்கிறது பார்ப்போம். ஏழாம் நம்பருக்கும் பதினாலு முப்பத்தி ஆறுங்கிற ரெண்டு நம்பர் இருக்குது, பார்க்கலாம். அடுத்து எட்டாம் நம்பர் நமக்கு ஆல்மோஸ்ட் மூணு நம்பருமே பெண்டிங்காக இருந்துச்சு. அது நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் கிடச்சது, மிச்சம் ரெண்டு நம்பர் இருக்குது. அதாவது முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறில் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஆறு, சரிங்களா? ஐம்பத்தி ஆறு பன்னெண்டு அப்படிங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. இது அதிகமான பெண்டிங் நம்பரை நமக்கு எட்டாம் நம்பர் சாய்ஸில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் வந்து ஒன்று. அடுத்து ஏ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. அவ்வளோதான், சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு அதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எப்பயுமே வந்து karunya plus பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏற்கனவே ஓல்டு ரிசல்ட்டை கொஞ்சம் அலசி அரைஞ்சாலும் தெரிஞ்சிடும். அதில் அறுநூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி நாற்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி எட்நூற்றி ஒன்பது, அதே மாதிரி நானூறு, ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, நானூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற டபுள்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பட் டபுள்ஸ் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு என்னமோ இன்றைக்கி சிங்கிள் ஆடுற மாதிரி தான் தெரியுது. டபுள்ஸ்க்கான அதிகமான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு இது இருக்கா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி டபுள்ஸுக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது, சரிங்களா? மேபி இப்படி கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம், கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா முந்நூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி எட்நூற்றி அறுபதுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டுங்கிறது உங்கள் ட்ரா நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஆல்மோஸ்ட் நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். எப்படி பார்த்தாலும் நமக்கு நல்ல ஒரு இன்னிங்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பேசிக்காக வரணும் அப்படின்னு தான் என்னோட கணக்கில் இருக்குது. பட் ஆறாம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். எனக்கு ஒன்றாம் நம்பர் ஏன்னா ரெண்டு நம்பருக்கான சாய்ஸில் நமக்கு ஆறாம் நம்பரும் வருது, ஒன்றாம் நம்பரும் வருது. ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினாறு அப்படிங்கிற போர்டு இருக்குது. ஆனால் ஒன்றாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் பேசிக்காக வருது இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆறாம் நம்பர் எனக்கு தவிர்க்க முடியாது. எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட்டு மறுபடியும் அதிகமாகிட்டே போகுது. பார்க்கலாம் வருது அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆறு எப்பயுமே நம்ம ஒரு நம்பர் தான் வரும் அப்படின்னு நம்ம கணக்கு பண்ண முடியாது. நம்ம ஒன்றுக்கு ஆறு, ஆறுக்கு ஒன்றுங்கிற அந்த நம்பர் தான் எப்பயுமே கொடுப்போம். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால் இங்கே பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஏழு நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதில் முதன்மையான ஒரு நம்பர் அப்படின்னா எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே டவுட்டு, எட்டாம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? இது மாதிரி உங்களுக்கு வந்து கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அது போக நானும் ஏபிபிசிஎஸ்சி சில நம்பர்கள் வச்சிருக்கிறது என்ன தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி எண்பத்தி ஏழு சாரி எட் எட்நூற்றி அறுபத்தி ஏழு அறுநூற்றி நாற்பத்தி ஏழு எழுநூற்றி எண்பத்தி ஆறு நானூற்றி எண்பத்தி ஏழு எழுநூற்றி நாற்பத்தி எட்டு அறுநூற்றி நாற்பத்தி எட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி நாலு நானூற்றி அறுபத்தி ஏழு எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்றது மெயினாக பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் அந்த நம்பருக்குள்ளே தான் வரும்னு எனக்கு தோணுது, பார்க்கலாம். அதே மாதிரி எண்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு அறுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு அறுபத்தி நாலு எண்பத்தி ஏழு அதே மாதிரி எழுபத்தி எட்டு. சரிங்களா? இதுக்குள்ளே எனக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி சிம்பிளாக என்ன தாங்க வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எட்டு ப்ளஸ் ஆறு ஜீரோ அறுநூற்றி எட்நூற்றி அறுபது, இந்த எட்நூற்றி அறுபதுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் எனக்கு முதல்ல ப்ரையாரிட்டி ஆறாம் நம்பரை விட ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக ஓடணும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு. ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னா எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எட்டுக்கு ஒன்றாம் நம்பர் வரலாம், ஆறுக்கு ஒன்றாம் நம்பர் வரலாம், ஜீரோவுக்கு ஒன்றாம் நம்பர் வரலாம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வரதான் பாருங்கள். ஒன்றாம் நம்பர் ஆறுக்கு ஒன்று ஜீரோவுக்கு ஒன்று இப்படி வரக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா உங்களுக்கு பி போர்டில் இருந்த ஆறாம் நம்பரும் நமக்கு வந்துருச்சு. சரிங்களா? இனி வந்து ஆறாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் அந்த நம்பருக்குள்ளே உங்களுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள் உங்களுக்கான கணக்கில். ஏன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வந்துச்சு, சி போர்டில் ஆறாம் நம்பர் வந்துச்சு. இன்றைக்கி பி போர்டில் ஆறாம் நம்பர் வந்துருச்சு. ஆனால் சி ஏ போர்டில் ஆறாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இல்லை இல்லை. அப்போ நமக்கு அதில் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு பதிலாக ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது வரலன்னு சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் ஆறாம் நம்பர் நமக்கு காமிக்குது, ஆறாம் நம்பர் மட்டுமே வருங்கிற கணக்கு கட்டாயத்துக்கு வர முடியாது. அது அப்படியே ஒன்றாம் நம்பரை விட பவரில் மாறலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இருக்குன்னு இன்னும் ரெண்டு நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பத்து நாளாக அந்த ஏ போர்டு தான் எடுத்தாங்க. இனி வந்து ஐம்பத்தி ஆறு நாளாக இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஏழு நாளாக இருக்கக்கூடிய பி போர்டு நம்பர் இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு பன்னெண்டு நாளாக இருக்கக்கூடிய சி போர்டு நம்பரும் நமக்கு இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நான் எட்டுக்கு எட்டு நாடலாம், இல்லை ஆறுக்கு எட்டு ஜீரோக்கு எட்டுங்கிற ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாலு நம்பர் நாலு நம்பருக்கான சோர்ஸ் ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா நாலுக்கு ஆறு, ஆறுக்கு நாலு, ஜீரோக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். ஏன்னா எட்டுக்கு ஆறு எட்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், ஆறுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஜீரோக்கு நாலுங்கிறது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் அதிகமாக அதிக மார்க் எடுக்கக்கூடிய நம்பரில் நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். ஏழாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டுக்கு ஏழு, ஆறுக்கு ஏழு, ஜீரோக்கு ஏழுங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நிறைய ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எதனால் நாங்கள் இந்த மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசிக்காகவே ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. அதனால தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் வந்து நமக்கு வந்து இன்றைக்கி karunya plus அப்படிங்கிறதுனால ஒரு வேளை டபுள்ஸ் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு என்னமோ டபுள்ஸ் காமிக்கலை. உங்களுக்கு அது டபுள் இருந்தால் எடுத்துங்க. ஏன்னா நமக்கு ஏற்கனவே வந்து டபுள்ஸ் மூணு டா மூணு வச்சுட்டாங்க. நானூறு, ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, நானூற்றி நாற்பத்தி ரெண்டு டபுள்ஸ் வச்சுருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இதை தாண்டி நமக்கு இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரலாம் அப்படின்னு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் இருக்கலாம். ஒன்று அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எட்டு ப்ளஸ் ரெண்டு இது நமக்கு ஆக்சுவலாக வந்த நம்பர். சி போர்டு நாலு ப்ளஸ் ஏழு இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே வந்துடும் கண்டிப்பாக. வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதை எதிர்பார்த்து அந்த நம்பர் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.